விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
அக்கறையற்ற மோடி அரசும் திறமையற்ற பாஜக மாநில அரசும் Manipur மாநிலத்தையே இரண்டாக பிரித்துள்ளன என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். Manipur மாநிலத்தில் மெய்தி மற்றும் குக்கி பழங்குடியின மக்களிடையே கடந்த ஆண்டு மே மூன்றாம் தேதி மோதல் வெடித்தது. இந்த கலவரம் தொடங்கி ஓராண்டு ஆகியும் கூட அங்கு முழுமையான அமைதி திரும்பவில்லை. இது குறித்து கருத்து தெரிவித்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, Manipur மாநிலம் கடந்த ஆண்டு மே மூன்றாம் தேதி எரிய தொடங்கியது. அக்கறையற்ற மோடி அரசும் திறமையற்ற பாஜக மாநில அரசும் மாநிலத்தை இரண்டாக பிரித்துள்ளன. ஒரு துளி வருத்தம் கூட இல்லாத பிரதமர் மோடி இதுவரை மணிப்பூரில் காலடி எடுத்து வைக்கவில்லை. அவரது தகுதியின்மை மற்றும் அலட்சியத்தை இது அம்பலப்படுத்துகிறது. அவரது ஈகோ ஒரு அழகான மாநிலத்தின் சமூக கட்டமைப்பை சேதப்படுத்தியுள்ளது என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் Manipur கலவரத்தில் இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர். பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக இழுத்து செல்லப்பட்டனர். பல்வேறு கொடூரமான சம்பவங்கள் நடந்தன என்று குறிப்பிட்டுள்ள கார்கே, பாஜகவால் மணிப்பூரில் இயல்பு நிலையும் அமைதியும் பறிக்கப்பட்டுள்ளது என்று சாடியுள்ளார்.